வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷ்ங்க. 9/1/2026 ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. இன்றைக்கி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா உங்கள் விவசாயத்தோட யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மார்க்கெட் பார்த்தீங்கன்னா நேற்று இரவு 10, 10:30, 11 மணி வரைக்கும் நடைபெறுகிறங்க. அதனால் நைட் அப்டேட் கொடுக்க முடியலைங்க. அதனால் ஏழை மணி கொடுத்துருக்குறேங்க. முடிஞ்ச அளவுக்கு அனைத்து விவசாயிகளும் பார்த்து பயனடைஞ்சுக்கங்க. வாங்க, இன்றைய அனைத்து காய்கறி விலை பார்த்துலாங்க. தக்காளி சாகு தக்காளி அதிகபட்ச விலையாக 300 to 400க்கும், மதன் தக்காளி 250 to 380க்கும், சிவம் 200 to 350க்கும் விற்பனை ஆயிருக்குதுங்க. மிளகாய் சம்பா 30க்கும், உருண்டை 35 to 42ங்க. இது ரெண்டுமே லோக்கலுங்க. ஆந்திரா சம்பா ஒரு கிலோ 30 ரூபாய்ங்க. ஆந்திரா உருண்டை 30 to 40ங்க. ஆந்திரா காய் வர்றதுனால மிளகாய் ரேட் வந்து ரெண்டு விதமாக வருதுங்க. அடுத்து அவரைக்காய்ங்க. அவரைக்காய் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான அவரைக்காய் ஒரு கிலோ 20 ரூபாய்ங்க. அதே கொஞ்சம் குவாலிட்டி கம்மியாக இருந்தால் 10 to 15 ரூபாயிலும் அவரைக்காய் வந்து விற்பனை ஆகுதுங்க. இந்த வெள்ளைக்காயெல்லாம் பார்த்தீங்கன்னா 8 ரூபாய்க்கும் கூட அவரைக்காய் வந்து கிடைக்குதுங்க. பீட்ரூட் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான பீட்ரூட்டுக்கு ஒரு கிலோ 9 ரூபாய். டாப் குவாலிட்டி 9 ரூபாய்ங்க. செகண்ட் குவாலிட்டி 6 ரூபா 5 ரூபாயிலேருந்து விற்பனை ஆகுதுங்க. இஞ்சி ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி 40 to 60 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. சின்ன வெங்காயங்க புதுக்காய் பார்த்தீங்கன்னா 40 ரூபாயிலேருந்து 50, 52 ரூபா வரைக்கும் மார்க்கெட்டில் விற்பனை ஆகுதுங்க. பழைய வெங்காயம் 40 to 45 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. முளைப்பு அதிகமாக வரனால பார்த்தீங்கன்னா பழைய வெங்காயம் யாரும் பெருசாக லைக் பண்ணி இப்போ வாங்குறது இல்லைங்க வியாபாரி. காட்டுக்குள்ளே பச்சைக்காய் பார்த்தீங்கன்னா 25 ரூபாயிலேருந்து 45 வரைக்கும், பழைய வெங்காயம் 25 to 40, 42 வரைக்கும் வாங்குறாங்க. பெரிய வெங்காயம் ஒரு கிலோ 10 ரூபாயிலேருந்து 28 ரூபா வரைக்கும் ஹோல்சேல் ப்ரைஸில் போகுதுங்க. சில்லறை விற்பனை கிலோவுக்கு 2-3 ரூபா இதுலேருந்து ஜாஸ்தியாக வருங்க. நல்லா இப்போ ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் பெரோட்டு காயில் 5 ரூபாய் கிலோவுக்கு சில்லறை விற்பனை வந்து விலை எச்சு வருங்க. பூண்டு முதல் ரகம் 140, 160ங்க. செகண்ட் குவாலிட்டி 100, 120. பல்லு பூண்டு 80, 60 to 80ங்க. கத்திரிக்காய் விலை ரொம்ப மோசமான நிலையில் இருக்குதுங்க. ஒரு கிலோ 7 ரூபாயிலேருந்து 10 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. அதற்கு கீழே கூட விற்பனை ஆகுது ஒரு சில தினங்களில். பொரியல் தட்டைங்க, இது வந்து பச்சை பயிருமாங்க. ஒரு கிலோ அதிகபட்ச விலையை 22 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. முருங்கைங்க, கரும்பு முருங்கை 160ங்க. செடி முருங்கை 130, மரத்துக்காய் 100, 110க்கு விற்பனை ஆகுதுங்க. பாவக்காய் 25 to 35 ரூபா வரைக்கும் பாவக்காய் வந்து விற்பனை ஆகுதுங்க அதிகபட்ச விலையாக. சுரைக்காய் பார்த்தீங்கன்னா ரொம்ப விலை மோசங்க. சுரைக்காய் ஒரு கிலோ 2 ரூபாய்ங்க. பேப்பர் சுரை 3 ரூபாய்ங்க. பந்தல் சுரை 4 ரூபாய்ங்க. ஓவராலாக சுரைக்காய் விலை ரொம்ப மோசமாக தான் இருக்குதுங்க. கொத்தமல்லி தழை ஒரு கைப்பிடி அளவுன்ற கட்டு பார்த்தீங்கன்னா 5 ரூபாயிலேருந்து 5 ரூபாயிலேருந்து 6 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. ரெண்டு கட்டு 10 ரூபாய்க்கு விற்பனை ஆகுதுங்க. வெண்டங்காய் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான வெண்டங்காய் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை ஒரு கிலோ 40 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. குறைந்தபட்ச விலையாக 25 ரூபாயிலேருந்து வெண்டங்காய் விற்பனை ஆகுதுங்க. கோவக்காய் ஒரு கிலோ 20 ரூபாயிலேருந்து 30 ரூபா வரைக்கும் கோவக்காய் வந்து விற்பனை ஆகுதுங்க. எலுமிச்சம்பழம் ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் அதிகபட்ச விலை 60க்கும் குறைந்தபட்ச விலை 30 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க.
புடலங்காய் பார்த்தீங்கன்னா குட்டை ரகம் பார்த்தீங்கன்னா 8 to 10 ரூபா வரைக்கும், நெட்டை ரகம் பந்தல் ஐட்டம் பார்த்தீங்கன்னா 8 to 14 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. கொத்தாவரங்காய் அல்லது சீனி அவரைக்காய்ம்பாங்க. அதிகபட்ச விலையாக சீனி அவரைக்காய் பார்த்தீங்கன்னா 25 ரூபாயிலேருந்து விற்பனை ஆகுதுங்க. அரசாணிக்காய் எந்த மாற்றம் இல்லைங்க. ஒரு கிலோ 3 ரூபாயிலேருந்து 5 ரூபா வரைக்கும் காட்டுக்குள்ளையும் மார்க்கெட்டில் 6 to 8 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பூசணிக்காய் 8 to 10 ரூபா அதிகபட்ச விலை காட்டுக்குள்ளைங்க. மார்க்கெட்டில் 10 to 14 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. தொடர்ந்து உங்கள் விவசாயத்தான யூடியூப் சேனலை பாருங்கள். நம்ம பார்த்தீங்கன்னா மார்க்கெட் அப்டேட் பார்த்தீங்கன்னா இரவு 10 மணி 11 மணிக்கு கொடுத்துட்டு இருந்தேங்க. நீங்களாம் பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்லேயுமே கமெண்ட்லேயும் நேர்லி ஃபோன் பண்ணி சொல்லி ஏழை மார்னிங் கூட போடுங்க. போடாமல் இருக்க வேணாம் ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் வீடியோ அப்படின்னு நீங்கள். அதனால் ஏழை மார்னிங்.